அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்பெறும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், யோக கலைகள், தியான கலைகள் போன்ற பல தகவல்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு சித்தர்கள் என்ன கூறியிருக்காங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக திருமூலர். திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த சித்தராக நம்முடைய வரலாறு கருதப்படுகின்றது. பலதரப்பட்ட பாடல்கள், உடல் ஆரோக்கியம், தியானம், பலதரப்பட்ட பாடல்களை எழுதியிருக்காரு. அதில் உடல் சார்ந்து ஒரு பாடல் கொடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அற்புதமான பாடல், உடலை பற்றிய பாடல். அந்த பாடலுடைய வரிகள்: உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு அற்புதமான பாடல். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். முதல் அடி. உடல்தான் நம்முடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய வீடு, இல்லம். எப்படி நம்ம ஒரு வீட்டுக்குள்ள வசிக்கிறோமோ அந்த மாதிரி உயிர் உடல் என்ற வீட்டுக்குள்ள தான் இருக்கு. இந்த உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கிட்டோம்னா தான் அந்த உயிர் ஆரோக்கியமா உடம்புக்குள்ள இருக்கும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். அப்ப அந்த உயிரை எப்படி பாதுகாப்பது அப்படின்னு பார்க்கும்போது ஆரோக்கியமான உணவு முறைகள், சரியான பழக்க வழக்கங்கள், பயிற்சி முறைகள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். அப்போ அந்த மாதிரி உயிரை பாதுகாக்கலனா, உடலை பாதுகாக்கலனா என்ன நடக்கும்? திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். மெய்ஞானம் சொல்லும்போது இங்க ஆன்மீகம் மட்டுமே நம்ம கருதக்கூடாது. நம்முடைய கடமைகள், வாழ்க்கையில எல்லாருக்கும் கடமைகள் இருக்கு, குடும்பங்கள் இருக்கு. அப்ப அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும்னா உடலை பாதுகாக்கும் பொழுது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, ஆற்றல் பலமா இருக்கும். அந்த காலத்திலே சித்தர்கள் கண்டுபிடிச்சது உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அப்போ உடலையும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரையும் ஆரோக்கியமா பாதுகாக்கலைன்னா திடம்பட மெய்ஞானம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கர்ம யோக நெறி, அது ஆன்மீகமாக இருக்கலாம், இறை உணர்வாக இருக்கலாம், குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையாக இருக்கலாம். எல்லாமே சேர்ந்ததுதான் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்ப இந்த உடம்பை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அதன் மூலமாக உயிரை பாதுகாக்கின்றேன் அப்படின்னு ஒரு பாடல்ல எழுதி வச்சிருக்காரு திருமூலர். அவர் சொல்லக்கூடிய கருத்து, உடலை ஆரோக்கியமாக பாதுகாக்கணும்னா சரியான ஆரோக்கியமான உணவு முறைகள், அதை சார்ந்த பயிற்சி முறைகள், அதை சார்ந்த தியான முறைகள், அதை சார்ந்த ஒழுக்கமான வாழ்க்கை முறைகள், இது எல்லாமே ஒரு சரியான விகிதத்தில் நம்ம பயன்படுத்தும் போது, வாழ்க்கை தரத்தை அமைத்து கொள்ளும் பொழுது நம்முடைய உடல், உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் பாதுகாப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கடமைகளை நம்ம சரியா செய்ய முடியும். அதன் மூலமாக வாழ்க்கை என்பதை ஒரு பூந்தோட்டம் மாதிரி இனிமையாக பார்த்து கொள்ள முடியும். சரிங்க, அந்த உடலையும் உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிரையும் எப்படி நாங்கள் பாதுகாப்பது அப்படின்னு சொல்லும்போது ஆரோக்கியமான உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கின்றது. மனித குலம் கண்ட முதல் கடவுள் உணவு. அதனால்தான் அந்த உணவை இறைவனுக்கு படைக்கிறோம். இறைவனுக்கு காசு பணத்தை நம்ம அதிகமாக படைச்சு நம்ம வணங்குறது இல்லை. அப்ப இறைவனுக்கே நெய்வேத்தியமாக படைப்பது எதிரானா உணவு தான். ஏன்னா உணவு தான் உடலாக மாறுகின்றது. எனவே ஆரோக்கியமான உணவு முறை முதல்ல உடலையும் உடல் சார்ந்த உயிரையும் பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வகிக்கின்றது. உணவு சரியான சரி விகித ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும். பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்பவுமே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையாக வச்சுக்கணும். எக்ஸசைஸ் ஓரியன்ட் லைஃப், பயிற்சி முறைகள். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவு உடல் பயிற்சி, உயிர் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சித்தர்கள் கண்டுபிடிச்ச பயிற்சி, மனம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தியான பயிற்சி, சமுதாயத்தோட நம்ம இணக்கமா வாழ்வதற்குண்டான பயிற்சி. இந்த பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ளும் பொழுது இனிமையான பூந்தோட்டமாக அமையும். அப்போ எப்படி உணவு முறையை நாம் சரியான வீதத்தில் எடுத்துக்கொள்வது, மனதை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, உயிர் சக்தியை எப்படி பாதுகாப்பது, மக்களோடு இணக்கமாக ஆரோக்கியமாக நட்பு முறையில் எப்படி வாழ்வது என்பதை பற்றி தெரிஞ்சிக்க விரும்பினீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்முடைய கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்குண்டான பல கருத்துக்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும்.
இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு யாருக்காவது பயன்படும்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு பதிவை அவர்களுக்கு அனுப்பும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பான்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று அனைவரும் ஆரோக்கியமாக வாழ்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.